வாங்க வாங்க விபிஎஸ்க்கு வாங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் Manavai L M S Manapattan. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரியதாழைக்கு வந்திருக்கோம். பெரியதாழையில் ரெண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து விபிஎஸ் பேரணி நடத்துனாங்க. அதாவது நாங்கள் ஏற்கனவே இங்கே அடிச்சிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கீழத்தெருல மட்டும் சுற்றுனனால இங்கே வந்து மக்கள் அதிக அளவில் எதிர்பார்க்கறதுனால இந்த விபிஎஸ் பேரணியை மறுபடியும் நடத்துனாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைய தினம் மேலத்தெருல ஃபுல்லாகவே சுற்றிருந்தோம். உண்மையில வேற லெவலில் நம்ம பசங்க அடித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்க எல்லாரையுமே விபிஎஸ்க்கு அனுப்புங்க. ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக பெரியதாழையில் விபிஎஸ் அந்த கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே அதுக்காக முன்னெடுத்து ஒருங்கிணைத்து பண்ணக்கூடிய நம்ம அருட்சகோதரர் ரஷ்யன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக நீங்களும் வாழ்த்துன்னு நினச்சா வாழ்த்துங்க. அப்படியே Manavai L M S Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த பேரணி வச்சிருக்கிறோம். அதனால எல்லாரும் நான் சொல்றதை என்ன செய்யணும், திருப்பி சொல்ல சொல்லாமா?
கொஞ்சம் தம்பி பண்ணு, கொஞ்சம் பண்ணு. ஆ அப்படியே.
பிள்ளைங்களா சத்தமா சொல்லாமா? வாங்க வாங்க விபிஎஸ்க்கு வாங்க. சத்தமா வாங்க வாங்க விபிஎஸ்க்கு வாங்க. தூக்கி போடு தூக்கி போடு செல்போனை தூக்கி போடு. கையில் எடு கையில் எடு இறை வார்த்தையை கையில் எடு. வாங்க வாங்க விபிஎஸ்க்கு ஓடி வாங்க. பெற்றோரே பெற்றோரே உங்க பிள்ளைங்களை விபிஎஸ்க்கு அனுப்புங்க.
சத்தமா, பெற்றோரே பெற்றோரே, உங்க பிள்ளைகளை விபிஎஸ்க்கு அனுப்புங்க. நம்முடைய விடுமுறை விவிலிய பள்ளிக்கு அனுப்பி வைங்க. நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் இயேசுவை பற்றி கொஞ்சமாவது கற்றுக்கொள்ளட்டும். நன்றி. போலாமா? அடிக்கிறீங்களா?